Praise the Lord. பிரியமானவர்களே, JESUS LOVING MINISTRIES சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 7/9/2025 கேட்கப்பட்ட 10 கேள்விகளுக்கான 10 பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் ஏவாள், 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் ஏவாள், 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் தேவர்கள், 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் தேவர்கள், 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மூணாம் கேள்விக்கான பதில் சர்ப்பம், 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மூணாம் கேள்விக்கான பதில் சர்ப்பம், 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் கண்கள் திறக்கப்பட்டது, 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் கண்கள் திறக்கப்பட்டது, 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அத்தி இலை, 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அத்தி இலை, 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் தோட்டத்தின் விருட்சங்களுக்குள், 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் தோட்டத்தின் விருட்சங்களுக்குள், 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தோட்டத்திலே, 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் தோட்டத்திலே, 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் நிர்வாணியாயிருந்ததினால், 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் நிர்வாணியாய் இருந்ததினால், 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ஸ்திரீயின் மேல், 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ஸ்திரீயின் மேல், 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் சர்ப்பத்தின் மேல், 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் சர்ப்பத்தின் மேல், 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 3ஆம் அதிகாரம் துவக்கம் 10.9.2025 கேட்கப்பட்ட 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் அர்கெலாயு, 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் அர்கெலாயு, 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் அர்கெலாயு, 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
ரெண்டாம் கேள்விக்கான பதில் நாசரேத்து, ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் நாசரேத்து, ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நசரேயன், ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் நசரேயன், ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் யோவான் ஸ்நானன், ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் யோவான் ஸ்நானன், ரெண்டாம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் பரலோக ராஜ்யம், மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் மனம் திரும்ப வேண்டும், மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் மனம் திரும்ப வேண்டும், மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் யோவான் ஸ்நானன், மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் யோவான் ஸ்நானன், மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஏசாயா, மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஏசாயா, மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கர்த்தர், மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கர்த்தர், மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் ஒட்டக மயிர், மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் ஒட்டக மயிர், மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். பிரியமானவர்களே, 7.9.2025 மற்றும் 10.9.2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் மற்றும் மத்தேயு 10:10-20 கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பதிலை தேடியில் பங்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.